எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல அதிர்ஷ்டம் பெருக விநாயகர் சிலை வாங்கும் பொழுது கட்டாயமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். vinayagarchathurthi கொண்டாடுவதற்காக கடையில் விற்கப்படும் ஏதாவது ஒரு விநாயகர் சிலையை வாங்கி வந்து வீட்டில் வைத்து பூஜை செய்து மூன்று அல்லது ஐந்து நாட்களுக்கு பிறகு நீர்நிலைகளில் சென்று நாம கரைக்கிறோம். ஆனா நாம் வாங்கும் விநாயகர் சிலை சரியான முறையில் இருக்கா என்பதை அதிகமானவர்கள் கவனிப்பதும் கிடையாது. நம்முடைய வீட்டில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு காரணம் ஆகுது என்று வாஸ்து சாஸ்திரமே சொல்லுது. வீட்டுல கண் திருஷ்டி, வாஸ்து தோஷம் நீங்க நாம் வைக்கும் விநாயகர் சிலையை நாம வாங்கும் பொழுது எவ்வளவு கவனம் செலுத்துறோமோ அதைவிட பல மடங்கு விநாயகர் சதுர்த்திக்கு வழிபாடு செய்வதற்காக நாம் வாங்கும் சிலையிலும் கவனம் செலுத்தணும். விநாயகர் சிலை வாங்கும் பொழுது என்னென்ன கவனிக்கணும் என்பதை இப்ப பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. இதனால அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட தயாராகிக்கிட்டும் இருக்காங்க. இப்பொழுதில் இருந்தே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்திற்கான பொருட்களை சேகரிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டை சுத்தம் செய்வது, அலங்காரம் செய்வது, பூஜைக்கான பந்தல் தயார் செய்வது, இப்படி எவ்வளவுதான் செய்தாலும் அதை விட முக்கியமானதுதான் விநாயகர் சிலை வாங்குவது. விநாயகர் சிலையை வாங்குவதில் ஆரம்பித்து மீண்டும் விநாயகர் சிலையை எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைப்பது வரை அனைத்துமே கொண்டாட்டம் தான். விநாயகர் சதுர்த்திக்கு புதியதாக விநாயகர் சிலை வாங்க வேண்டும் என்பது பலருக்கும் தெரியும். ஆனா அதை தேர்வு செய்வதில் பல சூட்சமங்கள் அடங்கிதான் இருக்கு. நாம் தேர்வு செய்யும் விநாயகர் சிலை நம்முடைய வீட்டிற்கும் நமக்கும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தருவதாகவும் வாஸ்து தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும் இருக்கணும். vinayagarchathurthi அன்று நாம் வாங்கி வைத்து வழிபடும் விநாயகர் சிலையானது அந்த வருடம் முழுவதும் நம்முடைய வீட்டில் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டங்களையும் நேர்மறை ஆற்றல்களையும் தருவதாக இருப்பது அவசியம். அதற்கு நாம தேர்வு செய்யும் விநாயகர் சிலையின் நிறம், அது செய்யப்பட்டுள்ள பொருள், விநாயகர் அமர்ந்திருக்கும் அமைப்பு போன்றவற்றை சரியான முறையில் தேர்வு செய்வது முக்கியமாகுது. நாம் தேர்வு செய்யும் விநாயகர் சிலையானது இயற்கை சார்ந்த பொருட்களால் ஆனதாக இருக்கணும். உதாரணமாக களிமண், மரம், கல் போன்ற பொருட்களால் செய்யப்பட்டதாக இருக்கணும். பிளாஸ்டிக் உள்ளிட்ட மற்ற பொருட்களால் ஆன விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு செய்தால் அது எதிர்மறை ஆற்றலாக மாறும். இரண்டாவது நிறம். இயற்கையோடு தொடர்புடைய நிறங்களில் இருக்கும் விநாயகர் சிலையை தேர்வு செய்து வாங்கணும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் பிரவுன் போன்ற நிறங்களை கொண்ட விநாயகர் சிலை தான் பூஜைக்கு ஏற்றது. ரசாயன நிறங்கள் கலந்த விநாயகர் சிலையை வாங்குவது பூஜைக்கு சரியும் கிடையாது. பாரம்பரிய நிறங்களில் ஆன விநாயகர் சிலைகள் மட்டுமே வீட்டில் மங்களங்களையும் செல்வ வளத்தையும் உருவாக்கும். அடுத்தது துதிக்கை அமையும் திசை. விநாயகரின் சிலை வாங்கும் பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டியது விநாயகரின் துதிக்கை எந்த திசையை நோக்கி இருக்கு என்பதை தான். விநாயகரின் துதிக்கை எப்பொழுதும் இடது பக்கம் திரும்பியதாக இருப்பதே நல்லது. அதுதான் வீட்டில் செல்வத்தையும் நல்ல விஷயங்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கும். வலது பக்கம் துதிக்கை இருப்பது போன்ற அமைப்பு எல்லோருக்கும் நன்மைகளை தராது. அடுத்தது சிலையின் அளவு. விநாயகர் சிலையின் அளவானது நீங்கள் அமைத்து இருக்கும் பூஜை இடத்திற்கு ஏற்ற அளவாக இருக்கணும். மிக பெரிய அல்லது மிக சிறிய விநாயகர் சிலைகளை வாங்கி வைப்பதையும் தவிர்க்கணும். அடுத்தது விநாயகரின் கை. விநாயகர் சிலையில் அவருடைய கை அபய முத்திரை காட்டியதாகவோ ஆசீர்வாதம் வழங்குவதை போலவோ அல்லது வரத முத்திரை, அதாவது பாதுகாக்கும் அமைப்பு கொண்டதாகவோ இருக்கணும். முத்திரைகள் தெய்வீக பலத்தையும் ஆசிகளையும் பாதுகாப்பையும் தருவது. அடுத்தது விநாயகரின் கண்கள். விநாயகர் சிலையில் உள்ள கண்கள் அவருடைய முகத்திற்கு சரியாக பொருந்துவதாக அமைஞ்சிருக்கணும். மிக பெரியதாகவோ அல்லது மிக சிறியதாகவோ இருக்கவே கூடாது. சரியாக பொருந்தி இருக்கும் கண்கள் மட்டும்தான் நிலையான சரியான ஆசிகளையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் விநாயகரின் அருளையும் நிறைந்து இருக்க உதவி செய்யும். அடுத்தது விநாயக பெருமானின் அடித்தளம். நாம் வாங்கும் விநாயகர் சிலையின் அடித்தளமானது சரிசமமாக இருக்கணும். இது நிலை தன்மையை ஏற்படுத்தும். இது வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல்கள் இருப்பதையும் நிலையான செல்வம் இருப்பதையும் இது உறுதி செய்யும் விதமாக அமைவது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.